பொங்கலோ pongal பொங்கலோ pongal பொங்கலோ pongal. எங்க நம்ம வீட்டுல சூப்பரா பால் பொங்கிட்டுங்க. வீடியோ காலையிலே வச்சிருக்கோம். நம்ம தான் மொத பொங்கல்.
எல்லாரும் வீட்டுலையும் தான் பொங்குது, நீ தான் அதிசயமா பொங்கல் ஊட்டியாக்கும்.
இன்னைக்கு கூட எரிஞ்சு எரிஞ்சு தான் அவ்வளவு வியலா. ஆ என் மருமவளை கூப்பிட்டுருந்தானே, என்னாச்சு?
இன்னைக்கு உன்னைய மிதிக்க வருவா பாரு.
கால் வலியெல்லாம் சரியா போயிட்டு இனிமே மிதிக்க வேண்டான்ட்டேன்.
நான் சொல்லுவேன், அவளை நல்ல மிதி மிதி நான் சொல்லி கொடுக்க மாட்டி இரு.
அத்தை கேப்பி பொங்கல்.
மாமா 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 வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் உயிரே. உங்க அப்பா அப்படித்தானே சொல்லுவாரு?
இல்லை, வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே அப்படின்னு சொல்லுவாரு.
நான் உன்னை மகன் சொல்ல முடியாதுல, உறவு மாறிடும், மருமகளேன்னு சொல்லுதேன்.
ஏனத்த பொங்கல்லாம் விட்டாச்சா?
அரே அத்தை சூப்பரா பொங்கல் விட்டுருக்கேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் உனக்கு சாப்பாடு சரியா?
இல்லை, அந்த சட்டியை நான் அப்படியே தூக்கிட்டு போயிருவேன். நானும் எங்கள் அப்பாவும் வச்சு நல்லா தும்போம்.
சட்டியே கொடுக்க முடியாதுல டீ லூசு. இங்க வாங்கிட்டு போ, வேற ஒரு பாத்திரத்துல வச்சு வாங்கிட்டு போ.
இல்லை, எனக்கு அந்த பொங்கல் பானை ஒட்டி வேணும். நல்ல டிசைன் போட்டு சூப்பராக இருக்கு. சரியா?
நல்ல பருமவை இவளுக்கு, மெண்டல் மாதிரி.
சரி சரி தாரேன். எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டாதான் தாரேன்.
எனக்கு அம்மா கிடையாதுல, அதனால நாங்கள் இது வரைக்கும் பொங்கல் விட்டதே கிடையாது தெரியுமா? யாரோட பக்கத்து வீடெல்லாம் போய் போய் நிற்பேன். சின்ன பிள்ளையில ஒரு வீட்டில் போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து தின்றுவேன்.
உங்க அப்பா பிசினஸ் மேன் தானே, நல்லா காசு வச்சிருக்காருல, பொங்கல் விட அவருக்கு என்ன கேடா?
அந்த சோம்பி போனவா எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்னை பக்கத்து வீட்டில் போய் விரட்டி விட்டு போய் பொங்கல் வாங்கி தின்னுருவாரு. நான் ஒரு வீடாக ஒரு ஒரு சட்டியை தூக்கிட்டு போயிடுவேன். அஞ்சு ஆறு சட்டி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தம்போம். நல்லா ஜாலியாக இருக்கும். திருப்பி அந்த சட்டியும் கொடுக்க மாட்டோம்.
சட்டியை ஆட்டைய போடுறவளா இவ?
வேண்டலாம் அப்படி பண்ணாதம்மா, நானும் கரெக்டா பாத்திரத்தை நின்று வாங்கிட்டு வந்துருவேன்.
பொங்கல் ஆறிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் எனக்கு தாங்க, எனக்கு நேரம் ஆகுது.
எடி இருட்டி திங்கணும் திங்கணும் நனையாத. அவன் அவ- கூப்பிட்டுருக்கேன், சிவா வரும், அவனை பார்த்துட்டு போ.
அவர் முறைச்சிக்கிட்டே இருப்பார். எனக்கு அவர் பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு தெரியுமா?
முதல்ல அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிரும்.
எதுக்கு ஃபோன் மேல ஃபோன் பண்ணி கூப்பிட்டே இருக்க?
இல்ல சிவா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பொங்கல்ல, உங்க அக்கா காரி தான் வராம போயிட்டா, என்ன செய்ய? ஆ? நீ அதற்காண்டா?
உன் புத்திக்கு தான் எல்லாம் அப்படி நடக்கு. மீனாட்சி கிட்ட சண்டை போட்டல, அந்த பொத்தியில நிக்க எப்படி அவளை விடுவாங்க திரிசாவை?
மீனாட்சி அத்தையும் அத்தை செத்தன்ட்டு பா, வந்து நில்லு, சாமி கும்பிடவா.
சிவமாமா கேப்பி பொங்கல். இங்க இரு, மாமா கிமனா பல்ல உடைச்சிருவேன். ஐஸ்வர்யா மட்டும் உங்களை மாமா மாமான்னு கூப்பிட்டா நான் கூப்பிடக்கூடாதா? அவளுக்கு நான் மாமா முறை உண்டு. நீ யாரு?
சிவா, அந்த பிள்ளைக்கு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத, அடிச்சு விடுவேன்.
எனக்கு கஷ்டமாலாம் இல்லத்த, எனக்கு பொங்கல் கிடைக்காம பெருமன்னா தான் கஷ்டமா இருக்கு.
இது நெட்டவள்ளிக்கு தங்கச்சியா இருக்குமோ? ஆளும் அப்படித்தான் ஒல்லியா நெட்ட நெட்டேன்னு இருக்கு. எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது.
அனைவருக்கும் கேப்பி பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
முடிஞ்சதுல கிளம்புறேன்.
போவான் பெருசா வீஞ்சிக்கிட்டு போயேன். உள்ளூர்லயே ரூம் எடுத்து கிடக்க, அங்க வரமாட்டேக்கான்.
அத்தை அவர் போயிட்டாரு, பொங்கல் எடுத்தாங்க.
சரி சரி எடுத்தாரேன்னா இரு.
எதுக்கு குழம்பு இனிமே தானே வைப்பீங்க? குழம்பு, அப்பளம், கூட்டு, பாயாசம்னு எல்லாம் வச்சு தந்துருங்க சரியா? அது வரைக்கும் நல்லா காத்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் இப்போ வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் ஒரு ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருங்க சரியா?
ஆட்டோ எதுக்கு? இந்த பின்னாடி நிக்கலாம் மாமா வண்டியில வச்சு கொண்டு வரவாரு.
மாமா வண்டியில் வச்சு கொண்டு வருவாரா? என்னைய பார்த்தா என்னது சாப்பாடு கொண்டு விற்கிறவன் மாதிரி தெரியுதோ? ஆ
சரி சரி. வெண்ணிலா சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நான் மட்டும் என்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? பஞ்சாயத்து தலைவரை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஆ, பஞ்சாயத்து தலைவரின் கேப்பி பொங்கல்.
எம்மா எவ்வளோ நேரம் தான் அந்த பானையே போட்டு கிண்டிக்கிட்டு இருப்ப? பானை அம்மா இத்தனோண்டு இருக்கு. நம்ம வீட்டில் இப்போ நாலு பேர் இருக்கோம்லாமா?
அடே கோமுட்டு தலையா, சின்ன பானையில தான் பொங்கல் விடணும். ஆனா தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும் பத்துக்க. அரிசி எப்படி?
அத்தை நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. வாலிப பிள்ளை தோத்துறோம்.
நான் வாலிப பிள்ளை தானே டி. என்னை கிளவின்னு சொல்லி சத்தியம் பண்ணாலும் இவனை நம்ப மாட்டான். அழகினா
அழகியே மேரி மீ மேரி மீ அழகியே.
பாடதுக்கு அங்க உடம்புல தெம்பு இல்ல. நீ யாரி மீ சாரி மீன்.
எப்போ பொங்கும் இந்த பொங்கல்? உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
பொங்கும்ல பொங்கல் பொங்கும்போது அம்பிட்டு வெறும் சுத்தி உட்காரணும். அப்பதான் சந்தோஷமா இருக்கும். பொங்குறதை எல்லாரும் பார்க்கணும்.
என்ன யோகா டீச்சரே, உங்க வீட்டுல பொங்கல் விட்டாச்சா? பொங்கல் விடவே இல்லை, எங்க அப்பனுக்கு பொங்கல் போடணும். மாப்பிள்ளை பார்த்து கொள்ளுறான், மட சாம்பிராணி மனசன் அவனே. ஒரே பாட்டு தான் என்ன? சரி சரி, நீங்க அங்கதான் பொங்கல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி தான், இங்கேயே பொங்கல் வைங்க.
அம்மா யோகா டீச்சர் நம்ம வீட்டில் ஒருத்தில. பொங்குது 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 பொங்குது. குல விடுங்க குல விடுங்க குல விடுங்க குல விடுங்கள். பொங்கல் பொங்கிட்டு பொங்கல் பொங்கிட்டு பொங்கல் பொங்கிட்டு. ஏடி மது, உங்க வீட்டுல எல்லாம் பொங்கல் விட்டாவளா? போனியா?
இல்லத்த, நம்ம இங்க பொங்கல் விடுதோம்ல, அதனால அங்க போகல. எங்க மைனி இருக்காவெல்லாம் nettavalli, அவங்க நிப்பாவோ.
அவளுக்கு என்ன இளவு தெரியும்? ஒரு காசுக்கு ஆக மாட்டா. சரி உங்க அம்மா தானே எல்லாம் வேலையும் செய்து பார்த்துக்கணும் பார்த்துக்கணும்.
எம்மா எப்போ தருவ சாப்பாடு? பசியா இருக்கு.
காலையில் தானே பத்து இட்லியே முழுங்கினேன், உனக்கு உடனே பசிச்சிருமோ?
எம்மா நான் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றோம்லாம்மா, பசிச்சுக்கிட்டே இருக்கும் பத்துக்க.
சிம்ம சிம்முன்னு சாவுமா. இளவை பொங்கல் மட்டும் தான் விட்டுருக்கு. பொங்கலுக்கு குழம்பு அது எல்கேவியல்னு எல்லாம் வச்சு எடுக்கணும். ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் சாப்பாடு. இல்லைன்னா நானும் மதுவும் கடந்து மூணு மணி நேரம் முட்டுவோம். இந்த நம்ம யோகா டீச்சர் இருக்கல்ல, அவ வந்து எள்ளுன்னா என்னையா நிற்க மாட்டா, சாவடிப்பா.
சரி சரி, நான் அண்ணன் அப்பா எல்லாரும் கரு கடகடன் காய்கறி நறுக்கி தார, நீ செஞ்சிரு.
உங்க அண்ணன் எல்லாம் இங்க இருக்க மாட்டாமா, அந்த பிள்ளைய பார்க்க பார்க்க ஓடிடுவான்.
ஐயோ சித்தி சும்மா இருங்க, நாளைக்கு எங்கேயுமே அசைய போறதில்ல.
சரி, அனைவருக்கும் ஹாப்பி pongal.
Happy pongal.
அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமையும்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். டட்டடன் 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 டட்டட பொங்கது பொங்குது பால் பொங்குது பார்த்து சொல்லடியோ சுந்தரி.
சுந்தரியா?
நான் என்னமோ பாடிட்டு போறேன், சும்மா இருப்பா. பொங்குது பொங்குது பால் பொங்குது பார்த்து சொல்லடியோ ஓ ஓ.
<laughs>
ஏ பொங்கல் பொங்கிட்டு பொங்கல் பொங்கிட்டு இந்த ஊர்ல எனக்கு தான் சூப்பரா பொங்கல் பொங்கிருக்கு.
Elephant madam, happy Pongal.
Happy Pongal, happy Pongal. ஏய் பிச்சைக்காரா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முதல்ல நான் இப்ப வந்து பணக்காரியே இல்லை, ஆனா நான் பணக்காரியே கொண்டுடுற முதல் பொங்கல் இது. எனக்கு முதல் பொங்கல், தலை pongal.
You are very beautiful elephant madam.
Thank you thank you. பியூட்டிஃபுல்னா அழகு எனக்கு தெரியும். Thank you பிச்சைக்கார பயலே. உனக்கு இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கரண்டி சாப்பாடு இலவசம்.
Thank you so much madam. One plus one three, three plus three ten, ten plus two fifteen.
இப்படியே இங்கிலீஷ் பேசிக்கிட்டே இரு, உனக்கு சம்பளத்துல அஞ்சு ரூபாய் extra.
Thank you so much elephant madam.
Happy happy Pongal, சூப்பரான பொங்கல். கேப்பி பொங்கல் கேப்பி பொங்கல் வந்ததே. நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நிறைய பணம் இருக்கு, எனக்கு பிடிச்ச போல பொங்கல் வச்சு தனியா சந்தோஷமா இருக்கேன்.
What is today program madam?
ஏ பிச்சைக்கார பயலே, நீ என்கிட்ட இங்கிலீஷ் எப்பவுமே பேசிட்டே தான் எனக்கு புரியாது. என்கிட்ட தமிழ்ல கேளு, தனியா இங்கிலீஷ்ல புலம்பு.
இன்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராம் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும்?
ஏய் நம்மளுக்கு நீ ஒண்ணு எங்க கூட்டிட்டு போக முடியும்? நான் டிரைவிங் கிளாஸ் போறேன், கார் சூப்பரா ஜிங்குன்னு ஓட்டி படிச்சிடுவேன். இன்னைக்கு லீவ் விட்டான் அந்த பையன், அதனால இன்னைக்கு ப்ரோக்ராம் நல்ல பொங்கச்சோறு பொங்கி, நல்ல பொங்கல் சாம்பார் வச்சு, அவியல் வச்சு, அப்பளம் பொரிச்சு, அவ்வளோத்தையும் குழச்சி போட்டு அடிச்சிருவேன். அதுக்கப்புறம் மிச்ச மீதியை உனக்கு தருவேன், நீ தின்னு. சரியா? எப்படியும் ஒரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் உனக்கு சோறு போடுவேன்.
நோ மேடம், பசிக்கும்.
சரி, பொங்கல்ங்கிறதுனால உனக்கு முன்னாடியே இன்னைக்கு சுட சுட சோறு இலவசம். பிச்சைக்கார பயலுக்கு சூடு சோறு.
Thank you madam.
என் சொந்தங்களே, என் அருமையான பந்தங்களே, எனது ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் கேப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
ஆ பொங்கிட்டு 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 பொங்கல் பொங்கிட்டு. ஏ காயத்ரி, கொலவிடு கொலவிடு கொலவிடு.
கோலையா? கோலை விடணும்னா என்னது?
அப்படி பண்ணு.
ஓ.
ஐயா, நாய் உள்ள விடுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, நானே விட்டுக்கிடுதேன். சரி, அடுப்பை அமர்த்திடுவோம், அடுப்பை அமர்த்திடுவோம். ஆ, பொங்கல் விட்டாச்சு. இனி வீட்டுக்குள்ள போய் அம்பட்டு காய்கறியும் போட்டு குழம்பு வச்சிடணும். காய்கறி கொஞ்சம் காயெல்லாம் நறுக்கி வச்சிருக்கேன், கொஞ்சம் உதவி பண்ணுனே.
குடுமி மைனி, உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் நான் இருக்கேன்.
அருமையான பிள்ளை காயத்ரி, இவளை மட்டும் விட்டுறாதல, அருமையான பிள்ளை.
எனக்காகனாலும் மாமா காயத்ரி அத்தை தான் கல்யாணம் பண்ணுவாரு.
<laughs> சரியான வாள் நீ.
காயத்ரி, உங்க அம்மா அப்பா பொங்கல்லாம் விட்டாச்சா?
எங்க அம்மாவுக்கு இது தலை பொங்கல், அவங்க காலையிலே விட்டாச்சு, நான் இங்க வந்தாச்சு.
<laughs> அம்மா அப்பாக்கு தலை பொங்கலா? அடுத்த வருஷம் உனக்கு தலை பொங்கல் டீ.
<laughs>
தம்பி, பிள்ளைகளுவோ வீட்டில் இருந்தாதான் வீடு நிறைஞ்சாப்புல இருக்கு பத்தியா, இல்லைன்னா வெறிச்சுன்னு இருக்கும்.
ஆமா அக்கா, இனி பிள்ளைகள் ஹாஸ்டலுக்கு செல்ல வேண்டாம், நம்முடனே இருக்கட்டும். நாமே நல்லா படிக்க வைத்துக் கொள்ளலாம். காயத்ரி அவர்களை படிக்க வைப்பாள், அல்லது எங்காவது டியூஷன் அனுப்புவோம்.
பிள்ளைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்லா சிரிச்ச முகமா இருக்க. ஆமா, பிள்ளைகள இங்கேயே போட்டுருவோம். பள்ளிக்கூடத்துக்கு வேணா பஸ்ஸில் போயிட்டு வரட்டும், பள்ளிக்கூட பஸ் வரும்ல. மற்றபடி காசுல நிறுத்தி விடுவோம். என்ன பிள்ளைலாம் சந்தோஷமா? என்ன தம்பி, உனக்கு சந்தோஷமால?
சந்தோஷமா?
ஏன் தனியா நிற்க? அங்க அக்கா கூட போய் நில்லுப்போ.
சிங்கம் சிங்களாக தான் நிற்கும்.
ஆமா, இது ஒரு சினிமாக்கு இருக்கு. தம்பி, இன்னைக்கு பொங்கல் முடிச்சுட்டு எதுவும் சினிமா எதுவும் ரிலீஸ் ஆயிருக்கா? ஏதாட்டும் புது படத்துக்கு போவோமாப்பா?
என்னென்ன படங்கள் வந்துள்ளது என்று தெரியவில்லை அக்கா. ஆ, நாளை வேணாம் செல்லுவோம்.
ஆ சரி சரி. ஆமா, இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு பொங்கல் குழம்பு கிழம்பு வச்சு எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிரும். சாப்பிடே மணி மூணு மூன்றரை ஆயிரும். அப்புறம் கொஞ்ச நேரத்தை உறக்கத்தை போட்டுட்டு சாயந்தரம் அப்படியே சும்மா கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு டீயில் தட்டு படம் போடுவோம், பார்த்துட்டு இருப்போம். நாளைக்கு கறி நாள் தரப்பா, நாளைக்கு எங்கேயாவது எங்களை சினிமாவுக்கு கூப்பிட்டு போ.
ஆ சரி அக்கா.
சரி சரி, எல்லாத்துக்கும் பொங்கல் விஷ் பண்ணிருங்க.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், தை திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, எல்லாம் குடும்பமா இருக்கும். என் புருஷன் மட்டும்தான் இல்லை, அவரு இருந்திருந்தானா கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும். ஆமா, மனசு எப்ப வேற யாரோ தெரியல.
வரும் ஏப்ரல் மாதத்தில் அவரை இங்கே அழைத்து விடு. இங்கே ஏதாவது கம்பெனியில் வேலையில் சேர்த்து விடலாம். ஏதோ கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் போதும். அவர் நிறைய சம்பாதித்து நிறைக்க வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு.
அது கரெக்டுப்பா. கடன் உடனே வாங்கியிருக்காரு, அதை அடிச்சிட்டு கிடக்காருல, அதான் அங்கே கிடக்க வேண்டியதா இருக்கு பத்துக்கிட்டு.
அவரை வர சொல். கடனை நான் அடைத்து முடித்து விடுகிறேன். இனி மேற்கொண்டு கடன் வாங்கக்கூடாது சொல்லிவிடு. இல்லை என்றால் வீட்டை விட்டு ப- ப- பத்தி விடுவேன்.
ஏற்கனவே பத்தி விட்டதுனாலதான் வெளிநாட்டுல போய் கிடக்காரு. சரி, அந்த நாதரி போய் எப்போ வரட்டும் போட்டும், நாம சந்தோஷமா இருப்போம். கடனை வாங்கி அழிச்சதுக்கு தண்டனை.
அவருக்கு ஃபோன் பண்ணி அவரிடம் நல்லபடியாக பேசிக்கொள். உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக்கொள்.
எல்லாம் தெரிவிச்சாச்சுப்பா. சரிப்பா, பானையத்துக்கு உள்ள வச்சுட்டு வாங்க போய் குழம்பு வைப்போம். அனைவருக்கும் ஹாப்பி pongal.
Happy pongal.
பொங்கல் தீபாவளின்னு பண்டிகை வர்றது பெருசு இல்லை. பொம்பளையால் அடுப்புலயே கிடந்து சாவணும், அதான் பெரிய பாடு. எல்லாரும் வருது வருது சந்தோஷப்படுவாவோ, சின்ன பிள்ளைகளு ஆம்பளையாள் பூரா. பொம்பளையாளுக்குள்ள தான் வயிற்றுல நெருப்ப கட்டி அலையணும். எம்மா வேலை செய்யணுமே வேலை செய்யணுமே. சரி, என்னத்தை தான் வேலை செஞ்சாலும் கடைசியில் ஒரு மன நிறைவு இருக்கும் பார்த்துக்கிடுங்க, சந்தோஷமா இருக்கும். சரி வாங்க போவோம்.